இயேசு என்கிற நாமம் தான் வானோர் உலகத்தோர் எல்லா முழங்கால்களும் முடங்கக்கூடிய ஒரே நாமம் இயேசுவின் நாமம். இந்த இயேசுவின் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும். அனுதினமும் நம்ம வாழ்க்கையில ஜெபம் இருக்குதா? அனுதினமும் தேவ சமூகத்திலே என்ன பண்ற அமர்ந்து அவரைக்கு துதிக்கிறோமா? அவரை தேவன் என்று மகிமைப்படுத்துகிறோமா? உங்களை பார்த்து கேட்கிறேன். ஏன்னா நாம் வேதம் சொல்கிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமல் இருந்தார்களாமா. அவர் தேவன் என்று தெரியும், ஆனா அவர்கிட்ட போய் என்ன பண்ணலையாம், அவருக்கு அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்படாதவர்களாக தன் சொந்த இஷ்டத்தின்படி வாழ்கிறவர்களாக இருந்தார்களாமா. தேவன் என்று தெரியும், ஆனா தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க மாட்டாங்க. தேவன் தான் அந்த குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய இஷ்டத்தின்படியாக தன்னுடைய விருப்பத்தின்படியாக எல்லா காரியத்தையும் தன்னுடைய விருப்பத்தின்படியாகவே செய்கிறவர்களுக்கு தேவ பக்தி இல்லை என்று அர்த்தம். ஏதோ பேருக்கு இயேசுவை தெரியும், ஏதோ சர்ச்சுக்கு வர்றோமே தவிர அனுதினமும் தேவனோடு உள்ள உறவு இருக்குதா? ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்றேன் சொல்ல முடியுமா? ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்றேன் அப்படி சொல்ல முடியல, உங்க மனசாட்சியினால சொல்ல முடியல அப்படின்னு உங்க குற்ற மனசாட்சி உங்களுக்கு வந்ததுன்னா தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தான் சொல்ல விரும்புகிறார். என்னன்னு, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள்.